ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் குழம்பு மட்டன் வாங்கிட்டு வந்தேன்னா ஃபுல்லாக கழுவி எடுத்து வச்சாச்சு. வறுவல் போடாமல் வெறும் குழம்பு மட்டும் வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. மட்டனெல்லாம் கழுவிட்டு அதை குக்கரில் போட்டு வச்சுக்கணும். 4 விசில் வரட்டும்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்கு வச்சாச்சு. சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம், மிளகு எல்லாம் போட்டு வதக்கி இந்த இதிலே ஊற்றி வச்சிருந்தோம்னா ஒரு 4 விசில் வந்த உடனே சூப்புக்கு குழந்தைகளுக்கு சூப் எடுத்து கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டு இதை மூடி போட்டு வச்சிடலாம். இங்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்கிறப்பயே நம்ம இங்கிட்டு மசாலாவுக்கு ரெடி ஆக்கிடலாம். அதுக்கு மசாலாவுக்கு சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா, சீரகம் எல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். 4 வரமிளகாய் மட்டும் கம்மியாக காரத்துக்கு போட்டு எடுத்துக்கலாம். அதை எடுத்து வச்சு வறுத்து வச்சுட்டு இங்கிட்டு ஆற வச்சதுக்கப்புறம் தேங்காய் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வள வளன்னு அரைச்சிருவோம். தேங்காய் அரைச்சி முடித்தோடனே இதோட அந்த தேங்காயோடைய இதையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைக்கலாம். அரைச்சிட்டு எல்லாம் ரெடியாகி வச்சாச்சு. இப்போ குக்கர் சவுண்டெல்லாம் வந்துருச்சு. அதை எடுத்து ஃபஸ்ட்டு குக்கர் ஏர் போனவுடனே எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் குழந்தைகளுக்கு சூப் எடுத்துக்கலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இந்த அரைச்சதெல்லாம் என்ன செய்யணும், ஒரு பாத்திரத்தில் போட்டு அதோட இந்த மட்டன் வேக வச்சது நல்லா நல்லா வெந்த விட்டு எடுங்கம்மா, இல்லைன்னா சாப்பிட மெதுவாகவே இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும் சாப்பிடையில. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் இது மசாலா எல்லாம் போட்டு காங்கிறதுக்கு மட்டன் மசாலா அரைச்சி வீட்டில் வச்சுருப்போம், அதையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இங்கிட்டு பாத்திரத்தில் எல்லாம் ரெடி பண்ணி குக்கரில் வச்சுருக்கதையும் சுற்றி போட்டு அதுக்கப்புறம் மிளகா ஒரு தக்காளி பழம் போட்டு இந்த நம்ம மிளகாத்தூளையும் போட்டு வேக வச்சு எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டாச்சு, அதனால் கம்மியாகவே போட்டுக்கலாம் உப்பு. எல்லாம் ரெடி பண்ணி இப்போ பாத்திரத்தில் வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வெந்த விட்டு குழம்பு ரெடி ஆயிரும். இங்கிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம சூப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதை குழந்தைகளுக்கு அந்த கொஞ்சம் சூடாக இருக்கையிலே கொடுத்துருங்க. ரொம்ப ஆற விடாமல் கொஞ்சம் சூடாக இருக்கையிலே ஊற்றி கொடுத்துடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.